Welcome to my kitchen. பாரம்பரிய சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். I'm Sri Saraswathi Kambar.
வெங்காயத்தாள் எறா கிரேவி பண்றேன். அது இன்னைக்கு அதுக்கு தேவையானது வந்து பாத்தீங்கன்னா அரை கிலோ எறா, அதே மாதிரி ஒரு வெங்காயத்தாள் கட்டு எடுத்து வச்சிருக்கேன். இது கரெக்டா இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சோம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு போட்ட உடனே பொரிஞ்சிரும். கிரேவிக்கு நான் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன், ஒரு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன், ஒரு எழுபது எண்பது கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன், ஒரு அஞ்சு ஸ்பூனுக்கு தேங்காய் திருவல் எடுத்து வச்சிருக்கேன். இது ஃபுல்லா ஆனியன் டேஸ்ட் தான் இருக்கும். அப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று கட் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம வந்து மிக்சர்ல அப்படியே கிரைண்ட் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு மிக்சர்ல கொஞ்சம் ரொம்ப நைஸாவும் இல்லாம ரொம்ப கொரகொரப்பா இல்லாம நம்ம இதை கிரைண்ட் பண்ணிடலாம். போதும். இதுல அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். நம்ம கிரைண்ட் பண்ணா போதும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ எண்ணெய் கொஞ்சம் அதிகமாவே ஆட் பண்ணுங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தாள் ஆட் பண்ணிடலாம். வதக்க வதக்க நல்லா வந்து தீர மாதிரி கொஞ்சம் கம்மியாயிரும். இதை ஒரு ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிடலாம். அந்த பச்சை வடை வெங்காயத்தாளோட பச்சை வடையெல்லாம் கம்ப்ளீட்டா போயிடும். ரொம்ப டேஸ்டான ரெசிபி. இப்போ வெங்காயத்தாள்லயே நம்ம உப்பு ஆட் பண்ணிடலாம். கல் உப்பு வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு முக்கால் ஸ்பூன் ஆட் பண்றேன், கரெக்டா இருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் வதங்கிருச்சு. இன்னும் வந்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். வெங்காயத்தாள் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா அரைச்சி வச்ச விழுதுகளை ஆட் பண்ணிடலாம். வச்ச விழுதுகளை ஒரு ரெண்டு நிமிஷம் அது வெங்காயத்தாளோட போட்டு வதக்கிக்கலாம். அப்பதான் வந்து அதுல இருக்கிற பச்சை வடையெல்லாம் போகும். இப்ப நம்ம லைட்டா வந்து மஞ்சத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு வரலாம். மஞ்சத்தூள் வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு அரை ஸ்பூன், இந்த ஸ்பூன்ல மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் இதில் ஆட் பண்றேன்.
கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாத்தூள் உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்றேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, கம்மியாக வேணாலும் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. வதக்கிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்குனீங்கன்னா நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வரும்போது நம்ம prawn போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கிறது தான் ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இப்போ எண்ணெயில ஓரமா பிரிஞ்சு வருது. இந்த டைம்ல நம்ம prawn ஆட் பண்ணிடலாம். இதுல முழுக்க முழுக்க வந்து வெங்காயம் தாளோட டேஸ்ட்டு, ப்ரானோட டேஸ்ட்டு தான் இருக்கும். அரை கிலோ ப்ரானை நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு இது ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். உப்பெல்லாம் முன்னாடியே ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டீங்கன்னா சூப்பரான வெங்காயத்தாள் எறா கிரேவி ரெடி ஆயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல prawn வந்து ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு கிளாஸ் தண்ணி இருக்கு, அதை ஆட் பண்ணிடலாம். இந்த தண்ணி போதும், ப்ரான்லேயே தண்ணி விடும், அதனால இந்த தண்ணி போதும் இந்த கிரேவிக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ வந்து கிண்டி விடுங்க பத்து நிமிஷத்துக்குள்ள. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மூடியை ஓப்பன் பண்ணிட்டேன். பத்து நிமிஷம் ஆச்சு. எறா கிரேவி சூப்பராக ரெடி ஆச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். செம்மையா இருக்கு. இப்போ இதை நம்ம ஒரு அழகான பவுல்ல சர்வ் பண்ணிடலாம். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னைக்கு வந்து வெங்காயத்தாள் எறா கிரேவி பண்ணியிருக்கேன். இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, அப்புறம் ரைஸுக்கு இதுக்குள்ள சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த வெங்காயத்தாள் எறா கிரேவியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து பெரியவங்கலேருந்து குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. நீங்களும் விரும்பி சாப்பிடுங்க. இதே மெத்தடில் இதே ஸ்டைலில் இந்த எறா கிரேவி, இந்த வெங்காயத்தாள் எறா கிரேவியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் வித்தியாசமான அழகான சமையல் சந்திக்கலாம். வணக்கம்.